ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டைக்கோஸை வச்சு ஒரு snacks தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த முட்டைக்கோஸோட பயன்கள் அப்படின்னு பார்த்தா விட்டமின் ஏ, சி மற்றும் கே வந்து நிறைய இருக்குது. இந்த விட்டமின்கள் வந்து நமக்கு புற்றுநோய் வரக்கூடிய செல்களை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகுது. அது இல்லாமல் இது எலும்பு வலுப்பெறும், நம்ம லேடிஸ்க்குமே இது ரொம்பவே நல்லது. ஆனால் இப்படிப்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த முட்டைக்கோஸை வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுமே சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக இந்த முட்டைக்கோஸை வந்து நம்ம snacks மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸை நம்ம எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லாவே சின்ன சின்னதாக எந்த அளவுக்கு சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாயுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே வந்து இதுக்கு போதுமானது. நம்ம தண்ணி ஊற்றி எதுவுமே நம்ம இதில் கலந்துக்க வேண்டாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியவே நான் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணி எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. இப்போ இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கடலை மாவு உங்களுக்கு ஆட் பண்ண பிடிக்கல, ஆனால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் மைதா மாவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கடலை மாவு தான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நான் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே நம்ம ஊற்ற வேண்டாம். அந்த முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே தான் இவ்வளோ தூரம் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பாகவும் நீங்கள் இதை பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக அமுத்தி விட்டு இந்த மாதிரி ஷேப்க்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ரவுண்டாக பிடிக்கல, இந்த மாதிரி ஷேப்பில் தான் பிடிக்கிறேன். ஒரு நீள்வட்டமான ஒரு ஷேப்பில் தான் பிடிக்கிறேன் நான். இந்த மாதிரி இப்போ இருக்கிற எல்லா முட்டைக்கோசையுமே நம்ம வந்து சேர்த்து வச்சிடலாம்.
இப்போது எல்லா முட்டைக்கோசுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் பிரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கார்ன்ஃப்ளெக்ஸை கூட மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது பொடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் நான் இப்போ வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவை கொஞ்சமாக தண்ணி போட்டு இந்த மாதிரி பேஸ்ட் ஆட்டம் கரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு முட்டைக்கோஸை எடுத்து இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவில் டிப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் வந்து சேர்த்துடுங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா இது நல்லா ஒட்டணும். மேலும் கீழும் நல்லா ஒட்டுற மாதிரி இதை வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு கோட்டிங் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இன்னொரு கோட்டிங் கூட நீங்கள் கொடுங்க. இதை மாதிரி இதையே எடுத்து திருப்பியுமே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு மறுபடியுமே இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கொண்டு நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கையில் எதுவும் ஒட்டாமல் இந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் நம்ம போட்டு செய்ய முடியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா முட்டைக்கோசுமே நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு தேவையான போது கூட நீங்கள் பொரித்து கொடுத்துக்கலாம். முன்னாடியே செஞ்சு வச்சு குழந்தைங்க வரும்போது கூட நீங்கள் சூடாக நீங்கள் பொரித்து கொடுத்துக்கலாம். இல்லை அப்படியே உடனே கூட நம்ம பொரிக்கவும் செய்யலாம். இப்போ இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டைக்கோஸ் கட்லெட்டையுமே போட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது வந்து நல்லா வேகணும், உள்ளே நல்லா வேகணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியே மட்டும் வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் உள்ளே வேகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பரட்டி விட்டு பரட்டி விட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக பரட்டி விட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வந்துட்டு முட்டைக்கோஸ் வச்சு ஒரு snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வீட்டில் நீங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அதே போல் குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த snacks ஐ வந்து நம்ம சாஸோடு வச்சு சாப்பிடும்போதும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஸ், மயோனஸ், அதே சமயம் சட்னி வகைகள் கூட வச்சு சாப்பிடக்கூட நல்லாயிருக்கும். புதினா சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி கூட நம்ம வச்சு சாப்பிடலாம்.
டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு குழந்தைங்க சாப்பிட சாப்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி சத்துக்கள் உள்ள காய்கறிகளை இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.